ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஷ்மே ஸ்ரீ குருவே நமோ நமஹ. அன்பார்ந்த குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜனவரி மாத பலன் குரு சுக்கிரன் டிவியில நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவியை நேர்கள் நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய பேர் குரு சுக்கிரன் டிவிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள்ல நம்முடைய சேனல் நிறைந்த ஒரு ஆதரவு நிறைய கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு குடும்ப ஜாதகமே நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே என்ன ஆன்மீக கோவிலில் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, இந்த ஜோதிட இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேருவோம். இதுதான் எங்களுடைய முக்கியமான ஆசை. நம்ம சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாதம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு நான் பொதுவான ஒரு பலனை கொண்டு போறேன். இது எல்லாமே ஒரு வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் தசாபுத்தி எடுத்து ஒரு பொது பலனை பாருங்க. நிறைய பேர் இந்த பொது பலனை எங்களுக்கு துல்லியமா இருக்குன்னு சொல்லி எனக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க. இதுவும் சொல்றேன், உங்களுக்கு பொது பலனா கொடுக்குறேன். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் நம்ம கொடுப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்ப இந்த ஜனவரி மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள் இதை பத்தி பார்ப்போம். இதுல 3 முகூர்த்தம் வருதுங்க இந்த ஜனவரி மாசத்துல. கரெக்டா 11ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அதாவது பாத்தீங்கன்னா அப்புறம் 8ஆம் தேதி 18ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 24ஆம் தேதி ஜனவரி மாசம் 24ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள். வளர்பிறை சுப காரியத்துக்கு உகந்த முகூர்த்தம் இந்த 3 முகூர்த்தம் வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அப்ப இந்த முகூர்த்தத்துல நல்ல சுபகாரியங்கள் நம்ம பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா இந்த விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா எடுத்தவொன்னா தமிழனுக்கு உள்ள பண்டிகை போகி பண்டிகை. இது பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் கரெக்டா 14ஆம் தேதி போகி பண்டிகை. எல்லா விசேஷமாக நம்மளுடைய தமிழ்நாட்டுல எல்லா கண்ட்ரிலையும் பாருங்க ரொம்ப சிறப்பா நடக்கும். பழைய பொருளை பழைய விஷயத்தை தூக்கிட்டு புது பொருளை எடுங்க. கெட்டது ஒளியட்டும், நல்லது உங்க வீட்டுக்குள்ள வரட்டும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கட்டும் தான் அந்த போகி பண்டிகை திருநாளை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. எல்லா ஊர்லையும் எல்லா கிராமத்துலையும் சரி, இல்லை வெளிநாடு வெளியூர்லையும் பாருங்க, எல்லாம் சிறப்பாக நடக்கும். அடுத்த விசேஷம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல். தமிழனா பிறந்தா தைப்பொங்கலை கண்டிப்பா கொண்டாடணும் எல்லாருமே. சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் மகர ராசி சஞ்சாரம் செய்யறதான் இந்த சூரிய தை மாசங்கிறாங்க. அப்ப இந்த தை பொங்கலை ரொம்ப விசேஷமாக உழவர் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. இதை எல்லாரும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை தை பொங்கல்.
அப்ப அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை நான் கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி பாருங்க, இரண்டாவது வந்து உழவர் திருநாள்னு சொல்லுவாங்க, மாட்டு பொங்கல். அதாவது இந்த கால்நடை சம்பந்தமா பாருங்க, நிறைய இந்த மாட்டு பொங்கல் ரொம்ப விசேஷமா நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உழவர் திருநாள் 14ஆம் தேதி உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது இந்த ஜல்லிக்கட்டு, தமிழனா பிறந்தா ஜல்லிக்கட்டுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, இந்த பண்டிகை எல்லா ஊர்லயும் ரொம்ப கிராமத்துல வில்லேஜ்ல எல்லாம் பாருங்க சிறப்பாக நடக்கும். அந்த பண்டிகையிலையும் கவனமாக கலந்துக்கிட்டு நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே குருசுக்கிரன் டி சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சப்போர்ட் தான் நமக்கு ஆதரவு கொடுக்குது. அதுக்கு மட்டும் இல்லாமங்க இந்த ஜனவரி மாசத்துல வர இன்னொரு விசேஷம், முக்கியமான விஷயம், தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா சிறப்பா எல்லா கோயிலும் நடக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அதை கரெக்டாக ஜனவரி மாசம் 25ஆம் தேதி. இதுலயும் அனைவரும் கலந்துக்கிட்டு எல்லாம் அல்ல முருகப்பெருமான அருள் கண்டிப்பா கிடைக்கட்டும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் இந்த மேசராசி. பொதுவாக மேசத்துல பிறந்தா இதுலயுமே தைரிய குணம் யார்கிட்ட இருக்கும்னா அந்த மேசராசி என்பவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசி என்பர்கள். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொல்லுவாங்களா, இது எல்லாமே மேஷத்துலதான். மேசராசியை விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குது அப்படிம்பாங்க. ஒரு தலைமை பொறுப்புல விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசியில பாருங்க சூரியவான் உச்சமாகிறார். தன்மானம், மதிப்பு, மரியாதை, தலைமை பொறுப்பு விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மேசராசி என்பர்கள் தான். அது இல்லாம ஒரு தைரிய குணம் இருக்கும். இதுலையுமே ஒரு தைரிய குணம் உள்ள சிந்தனை நபர்கள் யாருன்னா அந்த மேசராசி என்பர்கள் தான். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜனவரி மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாருன்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவாக மேசராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்தது மேசராசி என்பவர்கள் தான். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய இறை சிந்தனை ஆன்மீக பயணத்தை தொடர்ச்சியா போயிட்டு இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. இப்ப வரக்கூடிய இந்த ஜனவரி மாத பலன் மேசராசிக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை கொண்டு போறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது, இப்ப ஜாதகத்துல ரீசெண்டா என்ன திசா புத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல்ங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தின்னு நம்ம பார்க்கணும். எந்த கிரகங்கள் உங்களுக்கு திசா புத்தி நடத்துது, அந்த கிரகம் உங்க விதி ஜாதகத்துல யோகமா இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குதுங்க. அது எந்த ஒளியில் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை.
அதனாலதான் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல நீங்க திருமணம் பண்ணுங்க, இத்தனை வயசுல தொழில் பண்ணுங்க, இத்தனை வயசுல வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், இத்தனை வயசுல இவருக்கு இந்த பையனுக்கு படிப்பு கல்வி நல்லா இருக்கும், ஏதாச்சும் சொல்றாங்க. அந்த தசாபுத்தி வச்சு சொல்றாங்க. அப்போ அவங்களுடைய பிறப்பு ஜாதகங்கிறது ஒரு மெயினான ஒரு விஷயம். பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்து தான் இந்த பலனை எடுக்கணும். அதனாலதான் என்ன சொல்லுவேன், எல்லா வீடியோ ஒரு பொது பலனா பாருங்க. இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க, உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வரக்கூடிய இந்த மேச ராசிக்கு இது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம் பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக கோள்கள் எங்கெங்கே இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. உங்களுடைய ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஆறாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அதாவது கன்னிகா ராசியில. சுக்கிர பகவான் பாருங்க எட்டாம் பாவத்துல உங்களுக்கு சஞ்சாரம் செய்றாரு, அதாவது விருச்சக ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாருங்க சூரியன், செவ்வாய், புதன் ஒரு 3 கிரகம் இணைஞ்சு சஞ்சாரம் செய்வாங்க. 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கும்பராசியில. 12ஆம் பாவத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 2 கிரக பயிற்சி வருது. சூரிய பகவான் பாருங்க ஒன்பதாம் பாவத்துல இருந்து 10ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார் மகர ராசிக்கு. அடுத்து எட்டாம் பாவத்துல இருந்து சுக்கிர பகவான் ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். அதாவது கரெக்டா ஜனவரி 18க்கு அப்புறம் அவர் பயிற்சி ஆயிடுவார். எல்லா கிரகமும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இணையுது, ஒரு 3 கிரகம் இணையுது. அப்ப மேசராசிக்கு பொறுத்தவரையும் கிரகக்கோளுடைய அமைப்பு சூப்பரா இருக்கு. ஜனவரி மாசம் ஒரு சப்போர்ட்டா காட்டுது, நல்லா ஒரு வெற்றியை பாக்குறாப்புல ஒரு அமைப்பை கொண்டாந்து காட்டுது. அப்ப நீங்க ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி செல்ல போறீங்க காட்டுது. அப்ப எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைச்சு கொடுத்துருவாரு ஜனவரி மாசம். என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மேசராசிக்கு இனிமே துன்பங்கள் இல்லை, இன்பங்களா இனிமே பார்ப்பீங்க. நிறைய பேர் இந்த ராகு இப்போ விலகுனா போனா அக்டோபர் 30க்கு அப்புறம் தானே கொஞ்சம் நல்லா இருக்காங்க. நிறைய பேர் எடுத்து பாருங்க, அக்டோபர் 30க்கு அப்புறம் நல்லா இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கும் அக்டோபர் 30க்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி சரியா இருந்திருக்காது. இனிமே எந்த ஒரு தடை இல்லாம நல்லா அனுகூலத்தை பார்த்துருவீங்க. ஏன்னா அந்த குரு பகவானும் இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதனால சொல்றேன், உங்களுக்கு இந்த வேலை உத்தியோக பிரச்சனை, ஏன்னா கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு தடை இல்லாம இருக்க முடியாது. உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் இருக்கும் பாருங்க. ஏழாம் வீட்டு அதிபதியும் கொஞ்சம் எட்டாம் பாதத்துல இருந்தாரா, ஏதாச்சும் நண்பர்கள் கூட்டத்தில் ஏதாச்சும் எதிர்பாராத ஒரு ஜாமீன் போட்டு ஒரு சில பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள் வந்திருக்கும் நிறைய பேருக்கு. திருமண வாழ்க்கை கண்டிப்பா ஒரு சிறப்பா இருந்திருக்காது. வருமான காசு பணத்துல ஒரு சில ஒரு மன வருத்தங்கள் இருந்திருக்கும். குடுக்கல் வாங்கல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்திருக்கும். இன்கம் வரவை விட செலவுகள் நிறைய ஒரு கடன் பிரச்சனைக்கு ஆளாயிருப்பீங்க. தொழில் சம்பந்தமா சரியா இருந்திருக்காது. மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை தள்ளப்பட்டிருப்பாங்க. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்துச்சு. ஆனா இனிமே நடக்காது. இனிமே நல்ல விஷயத்த உங்களுக்கு உண்டு பண்றாரு இந்த கிரக கோள்கள் பாருங்க, ஒரு சிறப்பா இருக்கு. அதை நீங்க பயன்படுத்திக்கணும், அவ்வளவுதான். இனிமே எது வந்தாலும் நீங்க நம்ம தைரியமா நிற்கக்கூடிய சிந்தனை உங்களுக்கு வருது. அப்ப இனி வரக்கூடிய எதிர்காலம் என்னை பொறுத்தவரை பாருங்க, நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. என்னைய பொறுத்தவரையும் மேஷத்துக்கு போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான ஒரு பாதை நான் சொல்லுவேன் மேசராசி என்பவர்களுக்கு மட்டும். ஏன்னா ராசி அதிபதி 9ஆம் இடத்துல சூரியோட சேர்ந்து தாவி உயர்ந்த பதவி கிடைக்கும் போதுன்னு அமைச்சு காட்டுறாரு. ஒரு மதிப்பு மரியாதை வாழ போறீங்கன்னு காட்டுறாரு. இதுதான் அவர் செய்யக்கூடிய முதல் வேலை. ஏன்னா குருங்கிறதுன குரு வீடுங்கிறது ஒரு மதிப்பு மரியாதைக்குள்ள இடத்துல போய் உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான் போய் நிக்கிறாரு பாருங்க. அப்ப எதிர்பாராத ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கணும்ல. உங்களுக்கு தசாபதி நல்லா இருந்தா இப்ப கண்டிப்பா கிடைச்சிரும் பாருங்க. என்னை பொறுத்த வேலை உத்தியோகத்துல எதிர்பாராத ஒரு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. வேலை கிடைக்காத நம்பர்கள்லாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா 100க்கு 100% மேசராசி என்பவர்களுக்கு கிடைச்சிரும். நீங்க தைரியமா பயணிங்க. எவ்வளவு ஒரு துன்பம் இருந்தாலும் சரி, இனிமே இன்பத்தை பார்க்க போறீங்க. என்னை பொறுத்தவரை வேலை உத்தியோகம் தாமதம் இல்லை, தடை இல்லை, நல்ல ஒரு வெற்றியை நீங்க பார்க்க போறீங்க. வேலை உத்தியோகம் சம்பந்தமா சொல்றேன். இது 100க்கு 100% கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைச்சிரும் உங்களுக்கு. கிடைக்காத நம்பர்கள்லாம் வெளிநாடுல போய் வெளியூர்ல போய் முயற்சி பண்றீங்களா பாத்தீங்களா? ஒரே வேலையில இருந்து மறு வேலை மாற முடியல முயற்சி பண்றீங்களா? எல்லாத்துக்கும் பாருங்க வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். மெயினா வெளிநாடுல உள்ளவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. அதே மாதிரி பாருங்க, தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. இனிமே ஏன் லாபத்தை பார்ப்பீங்க? நல்லா பாருங்க, சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டா சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அவிட்ட நட்சத்திரம் நிற்கிற அந்த அவிட்ட நட்சத்திர அதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்துல பாக்கியத்துல உட்காந்துருக்காரு. இப்பதான் நம்ம சொல்லி வச்சு அடிக்கணும். தொழில சூப்பரா இருக்கும். தொழில நல்லா லாபத்தை பார்க்க போறீங்க. ஏன்னா லாபஸ்தான அதிபதி சாரத்துல சனி பகவான் லாபத்துல இருக்காங்க. தொழில்காரர் லாபத்துல போய் உட்காந்துருக்காரு, வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. யாரெல்லாம் சனி பகவான் யோகத்துல இருக்க இப்ப லாபத்தை பார்க்கணும், இதுதான் விதி. அப்ப தொழில என்னை பொறுத்தவரையும் சூப்பரா டாப்ல கொண்டு போயிடுவாரு. நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க. எதிர்பாராத ஒரு ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, இது இப்ப இடையில உணர்ந்து காட்டுவார் உங்களுக்கு. நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. தொழில் ரீதியா சொல்றேன். லாபமே இருந்திருக்காது, ஆனா இப்ப இனிமே லாபம் கண்டிப்பா கிடைச்சிடும். தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. ஏதாச்சும் பெருங்கொண்ட பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணத்தை வாங்க முடியல, இல்லை போய் நான் கடன் கேட்டிருக்கேன், தொழில் சம்பந்தமா முயற்சி பண்ணது கடன் கேட்டீங்கன்னா லோன் சம்பந்தமா அப்ளை பண்ணுங்க, அந்த லோன் கண்டிப்பா இப்ப சாங்ஷன் ஆகும். மேசராசியை பொறுத்தவரை சாங்ஷன் ஆகும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்கும். மெயினா கட்டிடத்துறை சூப்பரா இருக்கும். யாரெல்லாம் கட்டிடத்துறையில இருக்காங்களோ நல்ல ஒரு அனுகூலத்தை பார்த்துருவாங்க. இன்ஜினியர் ஃபீல்டுலாம் இருக்கு பார்த்தீங்களா, சூப்பரா இருக்கும். மண் சம்பந்தப்பட்டது, மண் பிசினஸ் எல்லாமே லாபத்தை கொடுத்துரும். ரியல் எஸ்டேட் சூப்பரா இருக்கும். காக்கி யூனிஃபார்ம் போலீஸ் வேலை பார்க்குற அனைவருக்கும் பதவி உயர்வு கிடைச்சிடும். போலீஸ் வேலை நல்ல ஒரு உயர்வு கிடைச்சிரும். போலீஸ் காக்கி யூனிஃபார்ம் போட்டு யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்க அவங்க எல்லாமே நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்ல வெற்றியை கொடுப்பாங்க. மெயினாக மருத்துவத்துறை சூப்பரான ஒரு பயணம் இந்த நேரத்துல. எதிர்பாராத ஒரு வெற்றி இந்த ஜனவரி மாசம் மருத்துவத்துறை, மருத்துவர், போலீஸ் இவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை அமைச்சு கொடுக்குறாரு. மேசராசி மேச லக்னமா இருந்தாலும் சரி அவங்க எடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப போகக்கூடிய பாதை சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதையை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு பொறுப்பான ஒரு விஷயத்துல நீங்க பொறுப்பான ஒரு விஷயத்துல போக போறீங்க. நீ எதிரே பார்த்து எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வரக்கூடிய இந்த எதிர்காலம் பாருங்க சிறப்பாக இருக்கு. அப்ப இந்த வேலை, உத்தியோகம், தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா படிப்பு கல்வி, படிப்பு கல்வியில தான் நீங்க பெரிய ஆள். இப்ப மேசராசியில பிறந்தவங்களுக்கு குழந்தைகள்லாம் பாருங்க, கல்வி ஞானம் சூப்பரா வரும். எதனால சொல்றேன், குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. அது இல்லாம அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அது சுக்கிர பகவான் எங்க இருக்காரு, 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 9ஆம் மாதம் குருவுடைய வீட்டுல என்னைக்கு சுக்கிரன் வர்றாரா, இங்க படிப்பு கல்வி இங்க மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். கல்வி ஞானம் பயங்கரமா இருக்கும் மாணவ மாணவிகளுக்கெல்லாம்.
கல்வியில மிகப்பெரிய வெற்றியை பார்த்துருவீங்க. அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுற மாணவ மாணவி அனைவருக்குமே அரசாங்க வேலை கிடைக்கும் போது நீங்க யூனிஃபார்ம் போட போறீங்கன்னு அர்த்தம் காட்டுது. அப்ப அரசாங்க சம்பந்தம் பிடிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் தான் கண்டிப்பா உண்டு. பொருளாதார வச்சு நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய லாபத்தை பார்ப்பீங்க. இனிமே சேமிப்பு, குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்க பண்ணணும் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. மேசராசி என்பவர்கள் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறார் மேசராசி என்பவர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா நிறைய பேருக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, திருமணத்துல உள்ள தடைகள், திருமணமே நடக்கல, திருமணமே தள்ளி தள்ளி போகுது, எல்லாமே தாமதமாகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்களுக்கு திருமண தாமதம் இருக்காது, தடைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்க போறாங்க திருமண சம்பந்தமாக நிறைய பேருக்கு. அப்ப திருமணத்தில் உள்ள பிரச்சனை சரியாகும், மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறார். அப்ப ஒரு அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். திருமண பேச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பேச ஆரம்பிச்சிருவாங்க நிறைய பேர். திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிரும். இரண்டாவது திருமணம் நல்லா இருக்கும். எந்த ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் சரியாயிரும். மெயினா வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டி வாகன செலவா நிறைய பேருக்கு இருந்துச்சு பாத்தீங்களா, இனிமே இருக்காது. நீங்க வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாம் மாத்துறது எல்லாமே ஜனவரி மாசம் கரெக்டா 18ஆம் தேதி வரை மாத்திக்குங்க, வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கு, மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. ஜனவரி 15க்கு அப்புறம் நீங்க வாங்கலாம். 10ஆம் இடத்துல சூரியன் நேரா 4ஆம் இடத்தை பார்த்துட்டாருன்னா கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வாங்கலாம். ஏன்னா பஞ்சமாதேவி இங்க பாக்குறாரு உங்களை. அப்ப வீடை மாத்துறது, இடத்தை மாத்துறது, வண்டியை மாத்துறது, வாகனம் மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம். இந்த யோகம்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இடம் வாங்குற யோகம், இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. ஜனவரி 15க்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு வாழ்க்கையில மாறிடும், நிறைய ஒரு மாற்றம். அதே மாதிரி பாருங்க, தந்தை சம்பந்தப்பட்ட உறவு, தாய் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை இருக்கு பாருங்க, அந்த பிரச்சனை இருக்காது. நல்லா எதிர்பாராத ஒரு முன்னேற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுவார். அரசியல் ஃபீல்டு பயங்கரமா இருக்கும். அரசாங்க அரசியல் ஃபீல்டுலாம் பாருங்க, அதுல வருமான திட்டங்கள்லாம் பாருங்க, எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா கிடைச்சிடும். அரசாங்க அரசியல் தொடர்பு நல்ல ஒரு வெற்றியை கொண்டு போயிடுவார். நிறைய பேருக்கு அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, எதிர்பாராத ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். மருத்துவ செலவு நிறைய பேர் இந்த உடல் பிரச்சனை மருத்துவ செலவா பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த மருத்துவ செலவு இனிமே இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப உடல் ரீதியா தாக்கம் இருக்காது. நீங்க மருத்துவ செலவு நீங்க பண்ண மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நீங்க பார்க்க போறீங்க. அதே மாதிரி எங்கே போய் நீங்க கடன் லோன் கேட்டாலும் சரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேர் லோன் சாங்ஷன் ஆகும் பாருங்க. கடன் உதவி எங்கே போய் கேட்டாலும் சரி, அந்த லோன்கள் உங்களுக்கு சாதகமாக வர வாய்ப்பு இருக்கு. தனியார் பேங்கோ இல்லை கவர்மெண்ட் பேங்கோ எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பெண்கள் சாதிக்கலாம். பெண்கள்லாம் எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்கலாம் இந்த நேரத்துல. லாட்ரி யோகம் நம்ம மட்டும் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கிற கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேருக்கு 100க்கு 100% யோகம் உண்டு. இதை கண்டிப்பா பயன்படுத்திங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைச்சிரும் லாட்ரி யோகம் சம்பந்தமாக. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்றாங்க. ஜாதக பதம் முயற்சி பண்ணுங்க. ஏன்னா குரு வக்ர நிவர்த்தியானால வெளிநாடு வெளியூர் உள்ளவங்களாம் லாட்ரி யோகம் கிடைச்சிரும் அந்த வார்த்தையை நான் சொல்றேன். வெளிநாடு வெளியூர் போகாதெல்லாம் வெளிநாடு வெளியூர் போயிடுவாங்க. படிப்பு கல்விக்கு போறவங்களாலும் சரி, இல்லை தொழில் ரீதியா போறவங்களும் சரி, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு.
இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அனைவருமே பிடிவாத குணம் நிறைய இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தா ஒரு பிடிவாத குணம் இவங்கள்ட்ட ரொம்ப இருக்கும். குதிரை போல் உங்களுடைய வேகங்கள் இருக்கும் பாருங்க. எந்த வேலை பார்த்தாலும் ஒரு வேகமா ஃபாஸ்டா பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. கொஞ்சம் தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் யாரு? இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே தன்மானத்தை ரொம்ப பார்க்கக்கூடிய கேரக்டர். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ரொம்ப தன்மானத்தை ரொம்ப விரும்பக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. எப்போதுமே தொழில் உத்தியோகம் இதை பத்தி இவங்களுடைய சிந்தனை மைண்டு பயங்கரமா இருக்கும். இவங்களுடைய சிந்தனை இதுலையுமே போட்டி போராட்டம் தடைகளை தாண்டி தான் வருவாங்க. வந்தாலும் அந்த காரியத்தை ஜெயிச்சிருவாங்க. உங்களுடைய குணங்கள், ஆன்மீக சிந்தனை, எதுலையுமே ஒரு பொறுப்பான உணர்வு இருக்கும். அப்படிப்பட்ட அஸ்வினி நட்சத்திரம் பாருங்க. இனிமே பாருங்க எதிர்காலம் சூப்பரா இருக்கும். உங்களுடைய நட்சத்திரம் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அவர் நிற்கக்கூடிய இடத்துல செவ்வாயுடைய கால் நிற்கிறார். அந்த செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு. அப்ப ஏதோ ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு வரப்போன்னு காட்டுறாரு. இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ இல்லை வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ இல்லை தொழில் ரீதியாக அனுகூலமோ ஏதாச்சும் ஒரு சிந்தனை இப்ப உண்டு பண்ணுவார் உங்களுக்கு. இந்த நேரத்துல இந்த சிந்தனை உங்களுக்கு வரும். இந்த தாட்டில் நீங்க போவீங்க. ஒன்று இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, இல்லை தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அந்த தொழில நல்ல லாபத்தை கொடுத்துருவார். உத்தியோகத்துல உயர் பதவியில நல்லா ஒரு ப்ரொமோஷனை கொடுத்துருவார். மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. அஸ்வினில பிறந்தவங்களுக்கு இனிமே உடல் உபாதை இல்லை, மருத்துவ செலவு இல்லை, எதிரியே இருக்க மாட்டார். இனிமே மிகப்பெரிய ஒரு தைரிய வீரியம் உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சிடும். நெருப்பு சம்பந்த தொழில், மண் சம்பந்த தொழில், ரியல் எஸ்டேட், மருத்துவத்துறையில உள்ளவங்க சூப்பரா இருக்கும். டெய்லர் வேலை பார்க்குறவங்க, யூனிஃபார்ம் போட்ட பார்க்குற அனைவருக்குமே அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே சூப்பரா ஒரு வெற்றி அமைச்சு கொடுத்துருவார். அடுத்து பரணி நட்சத்திரத்துக்குள்ள போவோம். இது ஆசைக்கு உகந்த நட்சத்திரம். நிறைய கற்பனை ஆசை நிறைய இருக்கும் உங்களோட மைண்ட்ல. இதுலயுமே ஒரு வேலை பார்த்தாங்கன்னா அந்த உணர்வு பூர்வம் பார்ப்பாங்க, அது சுத்தமா பார்ப்பாங்க அந்த வேலை. இவங்க பார்க்குறாங்கன்னா ஒரு வேலை ஒழுங்கா பார்க்கலாம், அந்த வேலையை இவங்க பார்க்க மாட்டாங்க. இவங்க எடுத்து அதை ஒழுங்கா ஒரு பொறுப்பாக உள்ள நபர்கள். கலை இசையில ரொம்ப ஆர்வம் இருக்கும். பாட்டு பாடிப்பார், இசைப்பார், நிறைய ஒரு நீட்டா போனா ஒரு வாசனை சென்ட் அடிச்சு நீட்டா ட்ரெஸ் பண்ணி நீட்டா போவார். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா இவர் மாதிரி யாரும் பர்சனாலிட்டியா இருக்க முடியாது. இந்த நட்சத்திரத்துல பிறந்த ஒரு அடக்க ஒடுக்கமா ஒரு நாகரிகமா வாழக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். நாகரிக குணம் இருக்கும், டீசெண்டா போறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த குணம்லாம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதியானவர் சுக்கிர பகவான் பாருங்க, 8ஆம் பாதத்துல இருந்தார். நிறைய தடைகளை கொடுத்தாரு. பிரச்சனை, உடல் ரீதியா குடும்பத்துல பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மை, வேலை உத்தியோகத்துல இட மாற்றங்கள், இது எல்லாமே இருந்துச்சு. நம்ம ஜனவரி 18க்கு அப்புறம் பாருங்க, நேரம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஜனவரி 18க்கு அப்புறம் உங்களுக்கு வேலை உத்தியோகம் உயர் பதவி ஏதோ கிடைக்க போகுது. உங்களுக்கு உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்தாரு. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ஷேர் மார்க்கெட் பிசினஸ், உணவு சம்பந்த பிசினஸ், ஃபேன்சி ஸ்டோர் வச்சு நடத்துறவங்க, பெரிய இந்த கலை சம்பந்த ஃபீல்டில் உள்ளவங்க, சினி ஃபீல்டில் உள்ளவங்க, இந்த ரெடிமேட் துணி வியாபாரம் பண்றவங்களாம் பாருங்க நல்ல லாபத்தை பார்த்துருவாங்க. ஷேர் மார்க்கெட்டிங், கம்ப்யூட்டர் சம்பந்தமா வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறை, வண்டி வாகன பிசினஸ் பண்றவங்க எல்லாத்துக்கும் லாபத்தை சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. உடல் உபாதனமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பிடிவாத குணம் இருக்கும். பிடிவாத குணம் தான் அந்த காரியத்தை இவர் முடிச்சிருவாரு.
காரியத்தை கண் மாதிரி முடிக்கக்கூடிய நபர் யாருன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, ஒரு தன்மானத்தோட உங்களுக்கு மிகப்பெரிய இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க போறாரு. தொழில் ரீதியா சூப்பரா இருக்கும். யாராவது தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் ஆரம்பிச்சிருங்க. தொழில் சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் பண்றவங்க லாபத்தை கொடுத்துருவாரு நிறைய பேருக்கு. அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்குமே பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்க போகுது. மாமனார் மாமியாரோட சொத்துக்கள் கிடைக்கலாம். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, தொழிலில் ஒரு நல்ல ஒரு அனுகூலம், மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, இது எல்லாமே கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. மாணவ மாணவிகளாம் சூப்பரா இருக்கும். அரசு எக்ஸாம் எழுதுற அனைவருக்குமே அரசாங்க வேலை கிடைச்சிரும். எதிர்பார்த்த எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை சிறப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதை நோக்கி போறாங்க. இந்த நேரத்துல வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.